هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரபி சித்னி இல்மா, ரபி சித்னி இல்மா, ரபி சித்னி இல்மா. நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய, வார்த்தைகள் வர்ணனைக்குள் சரிப்படுத்த முடியாத இந்த எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, அவருடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், இமாம்கள், சுஹதாக்கள், மேலும் இந்த வெள்ளிக்கிழமை என்று இறைவன் கடமையாக இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் இந்த வற்றாத பெருங்கருணையாளனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நின்றும் பொழியப்படட்டுமாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம்ம கடந்த வாரம் ரஹமத்துல் ஆலமீன் அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வமா அர்சல்நாக இல்லாலி ரஹமத்துல் ஆலமீன், நபியே உம்மை ஒட்டுமொத்த உலகத்துக்கும் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கும் உம்மை ஒரு அருட்கொடையாக, மெர்சியாக நாம் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் தாலா சொல்லுவதையும், எப்படி பெருமானார் அவர்கள் அருட்கொடையாக இருந்தார்கள், அவர்களுடைய வாழ்க்கையுடைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் சிறுவராக இருந்தபோது எப்படி இருந்தார்கள் என்பதையெல்லாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களிடத்தில் மட்டும் கருணை காட்டவில்லை, மாறாக விலங்குகளிடத்திலே கூட பறவைகளிடத்திலே கூட கருணை காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு முறை பெருமானார் அவர்கள் தன்னுடைய தோழர்களோடு ஜிஹாதுக்கு சென்று ஒரு போரை முடித்து விட்டு வரும்போது சில தோழர்கள் என்ன பண்றாங்க, விளையாட்டாக ஒரு பறவை கூடு கட்டி இருக்கு, அதோட குஞ்சுகள்லாம் அந்த கூட்டுல இருக்கு, அதை விளையாட்டா தாக்கிடுறாங்க. தாக்கின உடனே அதிலிருந்த குட்டி பறவைகள் பறந்து விடுகின்றன. அப்போது அந்த கூட்டை நோக்கி வந்த தாய் பறவை தன்னுடைய குஞ்சுகளை காணாமல் அங்கங்கு துடிப்பதை பார்த்து பெருமானார் அவர்கள் கோபம் அடைந்து அந்த குஞ்சுகளை பிடித்து மீண்டும் அந்த கூண்டிலே அடையுங்கள் என்று உத்தரவிட்டார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. எனவே ரசூலுல்லாஹ் வந்து மனிதர்களிடத்திலே மட்டும், முஸ்லீம்களிடத்திலே மட்டும் கருணை காட்டக்கூடியவராக இல்லை, மிருகங்களிடத்திலே கூட, பிராணிகளிடத்தில் கூட பெருமானாருடைய கோல் என்னவா இருந்துச்சுன்னா கருணை காட்டக்கூடிய ஒருவராக இருந்தார்கள். அதே போல தன்னுடைய குடும்பத்துல, குடும்பத்து உறுப்பினர்களிடத்துல கருணை காட்டக்கூடியவராக இருக்கிறார்கள். இதெல்லாம் எதுக்காக ஜும்மாவுல சொல்றோம் அப்படின்னா, ரசூலுல்லாவை பின்பற்றுவதாக சொல்லக்கூடிய நாம், ரசூலுல்லாவை எங்களுடைய இறுதி நபி என்று சொல்லக்கூடிய நாம், இந்த ரசூலுக்காக உயிரை கூட கொடுப்பேன் என்று உணர்ச்சி பொங்க சொல்லக்கூடிய நாம், இந்த ரசூலுடைய வாழ்க்கையுடைய முன்மாதிரிகளை நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நாம் எந்த அளவுக்கு பின்னால் இருக்கிறோம்? ஏன் உலகத்துக்கே ஒரு கருணையாக ரஹமத்துல் ஆலமீனாக வந்த ஒரு இறை தூதருடைய மார்க்கத்தை பின்பற்றுபவர்கள் இன்றைக்கு கருணையின் வடிவமாக பார்க்கப்படுவதில்லை, மாறாக குரோதத்தின் வடிவமாக பார்க்கப்படுகிறார்கள். அந்த ஒரு அவல நிலை ஏன் வந்தது? அப்ப அது இறை தூதருடைய வழிமுறையை பின்பற்றாததும் அதற்கான ஒரு முக்கியமான காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், மக்களே, மனிதர்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உங்களுடைய மனைவியரிடத்தில் சிறந்தவர் யாரோ அவர்தான் மக்களில் சிறந்தவர். நான் என் மனைவிடத்திலே சிறந்தவனாக இருக்கின்றேன். அப்ப நம்ம ரசூலுல்லாஹ் பின்பற்றுறோம் அப்படின்னா நம்முடைய மனைவிடத்துல நாம் நல்ல பேரை வாங்கணும், நாம் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். ஊர் உலகத்துக்கு பெரிய தலைவராக இருப்பார், ஊர் உலகத்துக்கு பெரிய மார்க்க பிரச்சாரகராக இருப்பார், ஊர் உலகத்துக்கு பெரிய பெரும் முதலாளியாக இருப்பார். ஆனால் குடும்பத்துல, பிள்ளைகளிடத்துல, மனைவியிடத்துல நல்ல பெயர் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை கஷ்டப்பட்டு விடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு மனைவியுடைய விருப்பங்களுக்கு ஈடு கொடுத்திருக்கிறார்கள், எந்த அளவு மனைவியுடைய விருப்பங்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் நிறைய சம்பவங்கள் இருக்கு. சுருக்கமா ஒரே ஒரு சம்பவம் பார்க்கணும்னா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நான் ஒரு பிரயாணத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தேன். அப்ப இருவருக்கும் ஓட்டப்பந்தயம் வைத்தோம். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு நான் முந்தி விட்டேன். அப்ப சிறிது காலம் கழித்து எனக்கு சதை போட்ட பிறகு மீண்டும் அந்த மாதிரி ஒரு பிரயாணத்துக்கு போகும்போது ஓட்டப்பந்தயம் வைத்தோம். அப்போது ரசூலுல்லாஹ் முந்தி விட்டார்கள். உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது அந்த பந்தயத்திற்கு பதிலாகிவிட்டது. அவர் மிகப்பெரிய தலைவர் தான், மிகப்பெரிய தூதர் தான். தன்னுடைய மனைவியிடத்தில் ஒரு கணவன் எவ்வாறு கனிவாக நடந்து கொள்ள வேண்டுமோ, எவ்வளவு கருணையோடு நடந்து கொள்ள வேண்டுமோ, அதுல எந்த குறையும் வைக்கல. நாம் என்ன நினைக்கிறோம், தலைவராக இருந்தா யார்ட்டையும் சிக்க கூடக்கூடாது, ரொம்ப கடுமையா இருக்கணும். அப்படி இல்லை ரசூலுல்லாஹ்.
அவ மனைவியாக இருந்தாலும் சரி, அதே போல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா இன்னொரு ஹதீஸ் தெரிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தபோது சில ஹபஷிகள் நடனமாடிக் கொண்டிருந்தார்கள். மக்கள் எல்லாம் அவர்களை சூழ்ந்திருந்தார்கள். அப்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆயிஷாவே இங்கு வந்து பார் என்று சொன்னார்கள். எனது கன்னங்களை ரசூலுல்லாஹ்வுடைய புஜங்களின் மீது தோள் வைத்து நான் பார்த்தேன். அப்ப திரும்ப திரும்ப கேட்டாங்க, திருப்தியா, போதுமா? ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு பாசமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு டெஸ்ட் பண்றதுக்காக நான் எனக்கு திருப்தி இல்லை, பத்தல அப்படின்னு திரும்ப திரும்ப சொன்னேன். நான் போதும், எனக்கு திருப்தி என்று சொல்லும் வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தை விட்டு அகலாமல் எனக்காக அத்தனை நேரம் காத்திருந்தார்கள். ஒரு மிக பெரும் தலைவர், ஒரு மிக பெரும் தூதர், சமூகத்துக்கான வழிகாட்டி. அவர் தன்னுடைய குடும்பத்திலே என்னவா இருந்திருக்கிறாங்க. நான் பெரிய தலைவர் தெரியுமா, நான் என்ன போய் இப்படி இருக்க சொல்றியா அப்படிலாம் சொல்லல. அங்க ஒரு கணவன் மனைவிக்கு எந்த அளவுக்கு கருணை காட்ட வேண்டியமோ அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயத்திலும் குறை வைக்காமல் நடந்து கொண்டார்கள். அதே போல தன்னுடைய உறவுகள் உறவுகளிடத்திலையும் ஒரு முறை ரசூலுல்லாஹ் சபையில உட்கார்ந்து இருக்கிறாங்க, சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்போது ஒரு பெண்மணி வராங்க. அந்த பெண்மணி வந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய விரிப்பை எடுத்து, தான் அமர இருந்த விரிப்பை எடுத்து அவருக்கு விரித்து விட்டு அவர்களை தன்னருகில் அமர வைத்து நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தோஷத்திலே அழ ஆரம்பித்தார்கள். அப்ப சஹாபாக்கள் கேட்டு கேட்டபோது இது யார் என்று கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எனக்கு பால் குடி கொடுத்த சாதியா என்ற பெண்மணி அவர்கள் தான் இவர்கள். அப்ப பால் குடி குடித்த காரணத்தினால் ஒரு தாய்க்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை, அந்த கண்ணியத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடியும். அதே போல பொதுவாக மனிதர்கள் கருணையா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க, அடுத்தவங்க மேல இரக்கத்தோடு இருப்பாங்க. எப்ப தெரியுமா? நாம செல்வந்தராக இருக்கும் போது, நம்மள்ட்ட கொடுக்க நிறைய இருக்கும் போது மற்றவங்கள்ட்ட இரக்கமா இருப்போம். நாமளே வறுமையில் இருக்கும் போது, நாமளே கஷ்டத்தில் இருக்கும் போது அந்த இரக்கத்தை நம்ம இடத்துல எதிர்பார்க்க முடியாது. நானே கஷ்டப்படுறேன், எனக்கே எவ்வளவு சிக்கல் இருக்கு, இதை நான் போய் எங்க அடுத்தவங்கள்ட்ட இரக்கத்தோடு இருப்பது என்று சொல்லுவோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை நம்ம பார்க்கிறோம். ஒரு நாள் பெருமானாருடைய அந்த பெருமானாருக்கு பிறகு இரண்டாவது கலீஃபாவாக அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு பகல் நேரத்தில் ரொம்ப வெயில்ல ரொம்ப வேகமா நடந்து வராங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய அணுக்கத்தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் பட்ட பகல்ல நடந்து வராங்க. ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. என்ன உமரே, இந்த நேரத்துல எங்க போறீங்க? அதுக்கு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, எனதருமை தோழரே, பசி தாங்க முடியல, ரசூலோட சபைக்கு செல்கிறேன், ஏதாவது உணவு கிடைக்குமா என்று எதிர்பார்த்து ரசூலோட சபைக்கு செல்கிறேன் என்று சொன்னவுடன் அபூபக்கர் சொல்றாங்க, எனக்கும் அதே நிலைமைதான், வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரசூலாட்ட போவோம்னு ரசூலோட வீட்டை நோக்கி போறாங்க. ரசூலுல்லாஹ் அவங்க வீட்டிலேருந்து வெளியே வந்து அவங்க வெயில வேகமா வராங்க. அவங்க வந்து என்ன ரெண்டு பேரும் எங்க போயிட்டீங்க? இல்ல உங்க வீட்டுக்கு தான் வந்தோம், பசி தாங்க முடியல, ஏதாவது கவனிப்பீங்க என்ற அடிப்படையில் வந்தன உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் உயிரை எவன் வசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக நானும் அதற்காகத்தான் வெளியே வந்தேன், நானும் பசியில தான் இருக்கிறேன், ஏதாவது பசியை ஆற்றிக்கொள்ளலாம் என்றுதான் வந்தேன் என்று சொல்லிவிட்டு அந்த இரண்டு தோழர்களும் அணைத்துக் கொண்டு சொன்னார்கள், வாங்க நம்ம எல்லாரும் அபு அய்யூப் அலி அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அவங்களுடைய வீட்டுக்கு போவோன்ட்டு போறாங்க. அவங்க மூணு பேரும் போன உடனே அவங்க சஹாபிக்கு அபு அய்யூப் ரலியல்லாஹு அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே அவங்க வந்து உணவு சமைச்சு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்ட்டு அவங்க மூணு பேருக்கும் பேரித்தம்பழத்தை கொடுக்குறாங்க. பேரித்தம்பழத்தை கொடுத்து சாப்பாடை பரிமாற வரும்போது திடீரென்று ரசூலுல்லாஹ் எழுந்திருக்கிறார்கள். அப்ப சஹாபா கேட்கிற, என்ன பசின்னு வந்தாங்க, சாப்பாடு போட போற டைம் கிட்ட வந்துட்டாங்க, இவ போய் சாப்பிடாம எஞ்சரிக்கிறாங்களேன்னு உடனே அவங்க சொல்றாங்க, இல்ல என்னுடைய மகள் ஃபாத்திமாவும் உணவு அருந்தவில்லை, நீங்க முதல்ல இந்த சாப்பாடை நான் போய் என்னுடைய மகளிடத்திலே கொடுத்து விட்டு வருகிறேன், அதற்கப்புறம் சாப்பிட்றேன்னு உங்களுக்கு பதிலா நானே கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ்க்கு பதிலாக அவங்க வீட்டுல போய் மகளிடத்திலே கொடுத்து வந்து விட்ட பிறகு இவர்கள் மூன்று பேரும் சாப்பிடுறாங்க. ஒரு வறுமையான சூழல், பசி பட்டினியான ஒரு சூழல், உணவு கிடைக்கிறது, அதை கூட உடனே தான் உண்டு கொள்ளாமல் தன்னுடைய ஈரக்குலை அங்கு பசியால் இருக்குமே, தன்னுடைய ஈரக்குலையை பசி தாங்க முடியாது, நமக்கே தாங்கலைன்னா நம்மை விட சிறிய பிள்ளையாயிற்றே என்று அந்த இயல்பான பாசம் உந்தி தள்ளவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்க, பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு உணவு சென்ற பிறகுதான் அவர்கள் தங்களுடைய உணவை எடுத்துக்கொண்டார்கள் என்பதை பார்த்தோம். அப்படி மூன்று பேரும் உணவு உண்ட பிறகு ரசூலுல்லாஹ் தன்னுடைய இரண்டு தோழர்களிடத்தில் சொன்னார்கள், நாம் இப்போது மூன்று நாள் பட்டினிக்கு பிறகு சாப்பிடுகிறோமே, தண்ணீர் குடிக்கிறோமே, இந்த ஆகாரங்களை உண்கிறோமே, பேரிச்சம்பழங்களை உண்கிறோமே, இதற்கும் வறுமையில் கேள்வி கணக்கு இருக்கிறது. மூன்று நாளுக்கு பிறகு கிடைத்த அந்த சாப்பாட்டுக்கு பின்னருக்கு கேள்வி கணக்கு இருக்கிறது என்று வறுமையிலே கூட பெருமானார் அவர்கள் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகின்ற அடிப்படையில ரஹமத்துல் ஆலமீனாக அவர்கள் எந்த சூழலில் இருந்தாலும் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கான அருட்கொடையாக திகழ்ந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே போல ரசூலுல்லாஹ் மக்காவிலே பிறந்தாலும் கூட அவங்க ஹிஜ்ரத் மதீனாவுக்கு சென்ற பிறகு மக்கா தங்களுடைய ஆட்சியின் கீழ் வந்தாலும் கூட அவர்கள் மதீனாவில் தான் இருந்தாங்க. மதீனத்து மக்களை அந்த அளவுக்கு நேசித்தாங்க. ஒரு முறை ஒரு போர்க்களத்துல அந்த கனிமத்து பொருட்களை பங்கிடுறாங்க. அப்ப சின்ன சலசலப்பு வந்துருது. என்ன சலசலப்புன்னா, மக்கத்து முஹாஜிர்களை, அதாவது மதீனத்து அன்சார்களை விட மக்கத்து முஹாஜிர்களுக்கு கொஞ்சம் கனிமத்து பொருள் கூடுதலா கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க, அவர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்திருக்கிறாங்க, அதனால அவர்களுக்கு கொஞ்சம் கூட கொடுத்திருக்கிறேன், அவர்களுக்கு பொருட்களை கொடுத்திருக்கிறேன், என்னையே உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன் என்று சொன்ன போது மதீனத்து மக்கள் சொன்னார்கள், எங்களுக்கு நீங்கள் தான் வேண்டும் என்று சொல்லி அந்த அளவுக்கு அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை, மதீனத்து மக்களை அந்த அளவுக்கு நேசித்தார்கள். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த வறண்ட பாலை வழியில தன்னுடைய மகனையும் தன்னுடைய பிள்ளையும் விட்டு விட்டு போகும்போது அல்லாஹ்விடத்துல துவா கேட்டாங்க. மக்கா நகரத்துக்காக துவா கேட்டாங்க. என்னுடைய இரட்சகனே, மக்காவாகிய இதை அபயம் அளிக்கும் நகரமாக ஆக்குவாயாக. அந்த துவா இன்னைக்கு வரைக்கும் பார்க்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் மக்கா என்பது அபயம் அளிக்கக்கூடிய ஒரு நகரமாக ஆனது. ஒரு காலத்துல வெற்று பாலைவனம், ஒண்ணுமே இல்லாம இருந்துச்சு. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாங்க, யா அல்லாஹ், இந்த நகரை கனி வர்க்கங்களை கொண்டு இந்த மக்களுக்கு கொடுப்பாயாக. அன்னைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாவை இன்றைக்கு பார்க்கிறோம். மக்காவுல எல்லா எல்லா நாடுகளிலும் கிடைக்கக்கூடிய கனி வர்க்கங்கள் அங்க எதுவுமே இல்லைன்னா கூட அல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா இன்று பலித்திருப்பதை பார்க்கிறோம். அதே போல ரசூலுல்லாஹ் அவர்கள் மதீனாவிற்காக, மதீனத்து மக்களுக்காக, மதீனத்து நகரத்திற்காக பல துவாக்களை கேட்டிருக்கிறார்கள். ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, பாம்பு தன் பொந்துக்குள் ஒதுங்குவதை போல ஈமான் மதீனாவுக்குள் ஒதுங்கிவிடும். பாம்பு எப்படி தன்னுடைய பொந்துக்குள் ஒதுங்கி விடுகிறதோ அப்படியாக ஈமான் என்பது மதீனாவிற்குள் ஒதுங்கிவிடும். அதனால்தான் தஜ்ஜால் வருவதற்கு முன்னால் மதீனா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தஜ்ஜால் வருவதற்கு முன்னால் தஜ்ஜால் வர முடியாத ஒரு இடங்களில் ஒன்று மதீனா. மதீனா தன்னுடைய முனாஃபிக்களை வெளியேற்றி விடுங்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் யார் யாரெல்லாம் முனாஃபிக்களாக இருந்தார்களோ அவர்களை எல்லாம் மதீனா வெளியேற்றி விடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை துவா கேட்டாங்க, யா அல்லாஹ், எமது மதீனாவுடைய கனிகளில் அருள் புரிவாயாக, எமது மதீனாவுடைய மக்களுக்கு அருள் புரிவாயாக, எமது சாவு என்னும் அளவையிலும் முத்து என்னும் அளவையிலும் அருள் புரிவாயாக என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா மக்களுக்காக, மதீனத்து வாசிகளுக்காக, அது தன்னுடைய ஊராக இல்லாதிருந்த போதிலும் கூட, தான் கஷ்டப்படுத்தப்பட்ட போது, தன்னை கொல்வதற்கு மக்கத்து மக்கள் முயற்சி செய்த போது தன்னுக்கு அபயமளித்த ஊர், தன்னை வரவேற்றுக் கொண்ட ஊர், தன்னை ஏற்றுக்கொண்டால் ஒட்டுமொத்த குறைஷிகளும் மதீனாவுக்கு எதிராக போர் தொடுப்பார்கள் என்ற சூழலில் கூட அந்த மக்கள் ரசூலுல்லாவை அத்துணை இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டதற்கு பகரமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மதீனத்து மக்களுக்கு மிகச்சிறந்த அருட்கொடையாக திகழ்ந்தார்கள். அதே போல ரசூலுல்லாஹ் பகைவர்களிடத்துல அருட்கொடை அருட்கொடையாளராக இருந்தார்கள். நாம பொதுவா என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் கனிவோடு இருப்போம், இரக்கத்தோடு இருப்போம். யார்கிட்ட இருப்போம்? நண்பர்களிடத்தில் இருப்போம், தோழர்களிடத்தில் இருப்போம், உறவினர்களிடத்தில் இருப்போம். ஆனால் எதிரிகளிடத்துல எப்படியாவது சபிக்கணும்னு நினைப்போம். ஆனால் ரசூலுல்லாஹ் அவர்கள் சபித்ததில்லை. ஒரு முறை அவர்கள் மக்காவுல இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்த போது மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் என்பதற்காக தாயிஃப்க்கு போறாங்க. தாயிஃப்ல போய் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்யறாங்க. அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. மாறாக ரசூலுல்லாவை கல்லால் அடிக்கிறார்கள்.
ரசூலுல்லாஹ்வுடைய பாதங்களிலிருந்து குருதி வழிகிறது. அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, இந்த இந்த இரண்டு மலைகளை கொண்டு இந்த மக்களை அழித்து விடுவான்னு கேட்கிறாங்க. வேண்டாம், இந்த மக்களுக்கு பின்னால் ஒரு மக்கள் வருவார்கள், அவர்கள் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மக்களாக இருப்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிப்பதிலிருந்து தன்னை தடுத்துக் கொண்டார்கள். இன்னும் ஒரு முறை, அல்லாஹ்வுடைய தூதரே, தாங்கள் இணை வைப்பாளர்களுக்கு எதிராக சாபமிட்டு பிரார்த்தியுங்கள் என்று சொல்லப்பட்ட போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் சாபமிடுவதற்காக அனுப்பப்படவில்லை, நான் உலக மக்களுக்கு அருள் புரிவதற்காக அனுப்பப்படுகிறேன். அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். நீங்க நம்ம குடும்பங்கள்ல கூட விளையாட்டான முறையில பிள்ளைகள் ஏதாவது சேட்டை செய்தால் கூட பிள்ளைகளை சாபமிடக்கூடிய தாய்மார்களை பார்க்கிறோம். எந்த சமயத்தில் எந்த சாபம் இறைவனால் அங்கீகரிக்கப்படும் என்பது கூட தெரியாத அளவுக்கு, அதனுடைய விபரீதங்கள் புரியாத அளவுக்கு தாய்மார்களே இப்படி சாபமிடக்கூடியவர்களாக இருந்தால் தாய்மார்களுடைய வளர்ப்பிலே வரக்கூடிய பிள்ளைகளும் அதைத்தான் என்ன வரும், ஏன்னா அவங்கள தான் ரோல் மாடலாக எடுத்துக்கிறாங்க. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு அறிஞர் அடிக்கடி சொல்வார், பிள்ளைகள் கெட்ட வார்த்தைகளை பேசுவதில்லை, அவர்கள் கேட்ட வார்த்தைகளை பேசுகிறார்கள். அவங்க கெட்ட வார்த்தை மேனுஃபேக்சர் பண்ணி பேசுறது இல்லை, அவங்க சமூகத்தில் எதை கேட்கிறாங்களோ, குடும்பத்தில் எதை கேட்கிறாங்களோ, பள்ளிக்கூடங்கள் எதை கேட்கிறாங்களோ அதைத்தான் பேசுகிறார்கள். அப்ப அவங்க வளரக்கூடிய அந்த சூழலை சரிப்படுத்தாம, அதை சுத்தப்படுத்தாம பிள்ளைகளை குறை சொல்வதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அதனால ரசூலுல்லாஹ் ரொம்ப சிம்பிளா சொன்னாங்க, நீங்கள் பூமியில் உள்ளவர்கள் மீது கருணை காட்டுங்கள், வானத்தில் இருப்பவன் உங்கள் மீது கருணை காட்டுவான். வானத்தில் இருக்கிற உங்கள் மீது கருணை காட்டணும்னா முதல்ல நீங்க என்ன பண்ணுங்க, பூமியில் இருப்பவர் மீது கருணை காட்டுங்கள். அல்லாஹ் உங்களை மன்னிக்கணுமா, நீங்க உங்களுக்கு தவறு இழைத்தவர்களை மன்னியுங்கள், நீங்க உங்களுடைய நண்பர்களை மன்னியுங்கள், நீங்கள் உங்களுடைய உறவுகளை மன்னியுங்கள். எல்லாருமே உலகத்துல பெர்ஃபெக்டாலாம் இருக்க முடியாது. கணவன் மனைவி பெர்ஃபெக்டா இருக்க முடியாது. எல்லாரிடத்தும் குறைகள் இருக்கும். குறைகளை மன்னிக்கக்கூடிய மனப்பாங்கை நாம் வளர்த்து கொண்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில நம்முடைய குறைகளை புறந்தள்ளி விடுவான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் மன்னிப்புடைய உச்சகட்டம் எப்பன்னு கேட்டீங்கன்னா, எந்த மக்கமா நகரம் அல்லமீன் சொன்னுச்சு, அசாதிக்குன்னு சொன்னுச்சு, அதே மக்கள் ரசூலுல்லாவை கவிஞர்னு சொன்னாங்க, பைத்தியக்காரர்னு சொன்னாங்க, குடும்பத்தை பிளப்பவர்னு சொன்னாங்க. ரசூலுல்லாவை கொலை செய்வதற்காக ஒரு ஒரு குலத்திலிருந்தும் ஒரு ஆளை எடுத்து ரசூலுல்லாவோட வீடை முற்றுகையிட்டார்கள். அப்படிப்பட்ட மக்களிடமிருந்து அல்லாஹு தஆலா அவர்களை பாதுகாத்து மதீனாவுக்கு அனுப்பினான். கடைசியில அதே ஊர், அதே மக்கமா நகரம், எந்த மக்கமா நகரம் தன்னை பழி வாங்கியதோ, எந்த மக்கமா நகரம் தன்னை கொலை செய்ய திட்டமிட்டதோ, எந்த மக்கமா நகரம் தன்னை பின்பற்றிய மக்களை துன்புறுத்தியதோ, அந்த மக்கமா நகரம் அன்றைக்கு அவர்களுடைய காலடியின் கீழ். அப்ப ரசூலுல்லாஹ் மக்கள்கிட்ட கேட்கிறாங்க, உங்களிடத்தில் நான் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? நீங்க நான் அப்படி பண்ணீங்கல்ல, உங்களிடத்தில் நான் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டபோது அந்த மக்கள் சொன்னார்கள், முகம்மதே நீர் நல்லவர், உம்முடைய தந்தை நல்லவர், நீர் எங்களிடத்தில் கருணையோடு நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்று உங்கள் அனைவருக்கும் மன்னிப்பு கொடுக்கிறேன், யாரின் மீதும் பழிவாங்குதல் கொடுக்கப்பட மாட்டாது. யாரெல்லாம் காபத்துல்லாவிற்கு செல் அபயம் பெற்றுக் கொள்கிறார்களோ, யாரெல்லாம் அபூ சுஃபியானுடைய வீடுகளுக்குள் சென்று பாதுகாப்பு பெற்றுக் கொள்கிறாரோ, அவர் யாரின் மீதும் எந்த விதமான தாக்குதலும் இருக்காது என்று தனக்கு தன்னுடைய அதிகாரத்திற்கு இருக்கும்போது அவர்களை மன்னிக்கிறாங்க. யார் ஒருவர் வந்து அந்த மாதிரி இருக்கிறார்களோ அதுதான் உண்மையில ரசூலுல்லாவை பின்பற்றுவதற்கான வழிமுறையாக இருக்க முடியும். இன்னைக்கு நம்ம முஸ்லீம் மக்களை பாருங்க, நமக்கு மத்தியில நிறைய குழுக்கள், நிறைய ஜமாத்துகள், தப்பில்லை. ஆனால் என்னுடைய கருத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவனை ஒரு முர்த்ததாக, அவனை இஸ்லாத்திலிருந்து வெளியேறியவனைப் போல பகைமை பாராட்டக்கூடிய பண்பு என்பது நிச்சயமாக ரசூலுல்லாவுடைய வழிமுறை இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் ரசூலுல்லாஹ் சொன்ன சொன்ன மாதிரி நான் சபிப்பதற்காக அனுப்பப்பட்டவன் அல்ல, நான் இந்த மக்களுக்கு கருணை புரிவதற்காக அனுப்பப்பட்டவன் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே போல யூதர்கள்ல ஒரு குழுவினர் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அஸ்ஸாமு அலைக்கும்ங்கிறாங்க. அஸ்ஸாமு அலைக்கும்னா உங்களுக்கு மரணம் உண்டாகட்டும், அஸ்ஸலாமு அலைக்கும் தான் மாத்தி சொல்றாங்க. உடனே அவங்க புரிந்து கொண்டதை, அவங்க சொன்னதை புரிந்து கொண்ட ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வ அலைக்கும் அஸ்ஸலாமு வல்லானா, உங்கள் மீதும் மரணமும் சாவும் உண்டாகட்டும் சபிக்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ், ஆயிஷாவே நிதானமாக இரு, அல்லாஹ் தாலா நிதானமாக இருப்பவர்களை விரும்புகிறான் என்பது உமக்கு தெரியவில்லையா? அவர்கள் சொன்னதற்கு நான் என்ன பதில் சொன்னேன்? வ அலைக்கும், அவ்வளவுதான். வ அலைக்கும், நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கும் உண்டாகட்டுமாக. ரசூலுல்லாஹும் அது தப்பான வார்த்தைகளை, தேவையற்ற வார்த்தைகளை சொல்லி அவர்களுடைய தரத்துக்கு தன்னை தாழ்த்தி கொள்ளவில்லை. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்பது அதுதான். நீங்க எவ்வளவுதான் அநீதி சிழைத்தாலும், எவ்வளவுதான் தவறான விஷயங்களை அவங்க மீது சுமத்தினாலும், எவ்வளவுதான் அவதூறுகளை சுமத்தினாலும், அவர்கள் அதிலெல்லாம் புரோவோக் ஆகி என்ன பண்ண மாட்டாங்க, தப்பான வழிமுறைக்கு போக மாட்டார்கள். அது மட்டுமல்ல, இறுதியாக பெருமானார் அவர்களுடைய மரணம், அவருடைய மரணமும் கூட முஸ்லீம் உம்மத்துக்கான அருட்கொடை தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஹஜ்ஜத்துல் விதாவில் அவங்க செய்த முதலும் கடைசியுமான ஹஜ்ஜில் சொல்றாங்க, நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்களை என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், நான் இந்த ஹஜ்ஜிற்கு பிறகு ஹஜ்ஜு செய்வேனா மாட்டேனா என்பதை அறிய மாட்டேன் என்று சொல்லிவிட்டு, நான் உங்களுக்கு முன்னால் அல்லாஹ்விடத்தில் செல்கிறேன், உங்களுக்கு சாட்சியாளராக இருப்பேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அதனாலதான் மறுமை நாள்ல நம்ம ஜட்ஜ்மெண்ட் டேல இறுதி தீர்ப்பு நாள்ல நம்மை காப்பாற்றுவதற்கு யாரும் முன்வர மாட்டார்களா என்று சிபாரிசுக்காக அலைவோம். ஏன்னா அந்த நாளில் உலகத்தினுடைய எந்த பணக்காரனும், உலகத்தினுடைய எந்த பிரதமரும், எந்த ஜனாதிபதியும், எந்த அதிகாரத்தில் இருப்பவனும், எந்த கல்வியில் சிறந்தவனும் யாருக்கும் பயனளிக்க முடியாது. அந்த நாள் ஒரு நண்பன் இன்னொரு நண்பனுக்கு உதவி செய்ய முடியாது. ஒரு தாய் தன் பிள்ளைக்கு உதவி செய்ய முடியாது. ஒரு நன் ஒரு தகப்பன் தன்னுடைய குழந்தைக்கு உதவி செய்ய முடியாது. ஏன்னா அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த நாள் அவனவனுக்கு அவனவன் நிலை போதுமானதாக இருக்கும். அவனே பிரச்சனையில இருப்பான், அவனே சிரமத்தில் இருப்பான். இதுல இந்த உலகத்தில் வேணா பேசலாம், என்னுடைய பிள்ளைகளுக்காக வாழ்றேன், என் பொண்டாட்டிக்காக தான் வாழ்றேன், என் வாப்பாக்காக வாழ்றேன். அங்க போனா எல்லாத்தையும் மறந்துடுவான். எந்த அளவுக்கு போவான்னா, எந்த பிள்ளைக்காக, எந்த தகப்பனுக்காக, எந்த மனைவிக்காக வாழ்கிறேன் என்று இந்த உலகத்தில் சொல்கிறானோ, மறுமையில சொல்லுவான், இவங்களை எல்லாம் வச்சுட்டாவது என்ன சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிருக்கியா? மனுஷன் சுயநலவாதியா மாறிடுவான். இந்த உலகத்துல பேசலாம், நான் சம்பாதிக்கிறதெல்லாம் என்னுடைய பிள்ளைகளுக்காக, மறுமையில போன எப்படியாவது என்ன சொர்க்கத்துக்கு அனுப்புவியா அப்படின்னு ஒவ்வொருவரும் தள்ளாடும் போது நபிமார்களிடத்துல போய் ரெக்கமெண்டேஷன் கேட்கலாம் அப்படின்ட்டு முதல்ல யார்கிட்ட போவாங்கன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ட்ட போவாங்க. ஏன்னா அவர் தான் முதல் முதல்ல உலகத்துக்கு வந்த நபி, அவர் தான் முதல் மனிதர். அவர்கிட்ட போய் சொல்லக்குள்ள ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மறுத்து விடுவார்கள். அது பெரிய ஹதீஸ், முழு முழுசு சொன்னா டைம் ஆயிடும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுத்து விடுவார்கள். நீங்க போய் நூஹுட்ட போய் கேளுங்க, ஏன்னா நூஹு தான் இந்த உலகத்துல ஒரு சமூகத்துக்கு அனுப்பப்பட்ட முதல் தூதர் அப்படின்னு நூஹு அலைஹிஸ்ஸலாத்துல போவாங்க. அவங்க சொல்லுவாங்க, நீங்க நினைக்கிற அளவு நான் கேட்க முடியாது, எனக்கு சங்கடமா இருக்கு, நீங்க போய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேளுங்க போவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போகும்போது அவங்களுடைய வரலாற்றுல அவங்க ஒரு மூணு பொய் சொல்லியிருப்பாங்க. அது மனசுல வந்து, நான் எப்படி மூணு பொய் சொல்லியிருக்கிறேன், நான் எப்படி அல்லாஹ்ட்ட கேட்பது, நீங்க போய் மூசாவிடத்திலே கேளுங்கள் பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் போகும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, நான் ஏற்கனவே பூமியில் இருந்தபோது ஒரு கொலை செய்திருக்கிறேன், நான் போய் கேட்டால் செட் ஆகாது, நீங்க போய் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேளுங்கன்னுவாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு இடத்துல கேட்டபோது அவங்க சொல்லுவாங்க, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அடியாரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல செல்லுங்கள் என்று சொல்லுவாங்க. கடைசியில் எல்லாத்துக்கும் யாருக்கு தான் போகணும்? நம்ம ரசூலுல்லாஹ்ட்ட தான் போகணும். வேற எந்த நபிமார்களும் அந்த அன்றைய நாளில் நமக்கு எந்த பிரயோஜனமும் அளிக்கப்பட முடியாது. இறுதியில் ரசூலுல்லாஹ்ட்ட வருவாங்க. அப்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் என்னுடைய இறைவனிடத்திலே அனுமதி கேட்பதற்காக செல்வேன், பரிந்துரை செய்வதற்காக அனுமதி கேட்க செல்வேன், எனக்கு அனுமதி வழங்கப்படும். என் இறைவனை நான் காணும் போது சஜிதாவில் விழுவேன். தான் விரும்பிய வரையில் என்னை அப்படியே விட்டு விடுவான். பிறகு சொல்வான், உங்கள் தலையை உயர்த்துங்கள், கேளுங்கள், உங்களுக்கு தரப்படும். அல்லாஹ் தலையை உயர்த்துங்கள், கேளுங்கள், உங்களுக்கு தரப்படும். அப்போது நான் என்னுடைய தலையை உயர்த்தி இறைவனை புகழ்ந்து பரிந்துரை செய்வேன். உடனே இறைவன் போதும்னு சொல்லிட்டு சொர்க்கத்துக்கு அனுப்புவான். மீண்டும் அதே செய்வாங்க, மீண்டும் அதே செய்வாங்க. பெருமானார் திருப்தி திருப்தி விடக்கூட அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு வாய்ப்பை கொடுத்து குர்ஆனை தடுத்து விட்ட நிரந்தர நரகம் கட்டாயமாகிவிட்ட இறை மறுப்பாளர்களை தவிர, நயவஞ்சகர்களை தவிர மற்ற அனைவரையும் சுவனத்துக்கு அனுப்பிவிடுவான் என்பதாக அந்த பெரிய ஹதீஸ் நம்ம புகாரி, முஸ்லிம், திர்மிதி போன்ற கிரந்தங்கள்ல பார்க்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வாழ்ந்த காலத்திலும் ஒரு அருட்கொடையாக இருந்திருக்கிறார்கள், தான் சென்ற ஊருக்கும் ஒரு அருட்கொடையாக இருந்திருக்கிறார்கள், சிறு பிள்ளைகளிடத்திலே அருட்கொடையாக இருந்திருக்கிறார்கள், தன்னுடைய குடும்பத்திலே, உறவுகளிடத்திலே, பகைவர்களிடத்திலே, எல்லா பகுதியிலும் என்னவாக அருட்கொடையாக இருந்திருக்கிறார்கள். அதே சமயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த பிறகு கூட, மறுமை நாளில் கூட நமக்கான பாவங்களுக்கு பரிந்துரை செய்யக்கூடியவர்களாக, நம்முடைய பாவங்களை பிழைகளை பொறுப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் ரெக்கமெண்ட் செய்யக்கூடிய ஒரு அந்தஸ்திலே அல்லாஹு தஆலா அவர்களை வைத்திருக்கிறான். அதனாலதான் ரசூலுல்லாஹ்வின் மீது ஸலவாத்து சொல்வதை மார்க்கம் நமக்கு கடமையாக்கி இருக்கிறது. யார் பெருமானாருடைய பெயர் சொல்லப்படும் போது ஸலவாத்து சொல்லவில்லையோ அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய லானத் இறங்கட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடியதற்கு பெருமானார் ஆமீன் சொன்ன விஷயத்தை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லப்படும் முறை நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹ்விடத்திலே செல்லாமல் தடுக்கப்பட்டதாக இருக்கும் என்பதான விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய மலக்குகளும் நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். ஆகவே மூமின்களே நீங்களும் ஸலவாத்தும் சலாமையும் கூறுங்கள் என்பதாக திருக்குர்ஆன் கூறுகிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் போது நீங்கள் என்னை பின்பற்றுவதாக இருந்தால் என்னுடைய தூதரை பின்பற்றுங்கள், என்னுடைய தூதரை பின்பற்றினால் என்னை பின்பற்றியதற்கு சமம் என்பதாக சொல்றாங்க. அதனால்தான் ஒரு முறை ரசூலுல்லாஹ்வுடைய மிக பிரியமான ஒரு தோழர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாவே உங்களை நான் என்னுடைய உயிருக்கு அடுத்தபடியாக நேசிக்கிறேன்றாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உமரே நீ சொல்வது தவறு, மாத்தி சொல்லுங்கிறாங்க. என் உயிரை விட அதிகமாக உங்களை நேசிக்கிறேன். ஒரு முஸ்லீம் பெருமானாரை தன்னுடைய உயிரை விட அதிகமாக நேசிக்க வேண்டும். சஹாபாக்கள் அவ்வாறுதான் நேசித்தார்கள். குபைப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கழுவுல ஏத்துறாங்க, தூக்குல ஏத்த போறாங்க. அப்ப குறைஷிகள் வந்து சொல்றாங்க, நீ இப்ப உன்னை தூக்குல ஏத்திட்டா உன்னுடைய மனைவி விதவியாகி விடுவா, உன்னுடைய பிள்ளைகள் அனாதையாகிவிடும், உன்னுடைய பிச்சிலங்கள் பசியால் வாடி போகும், நீ ஒரே ஒன்று சொல்லு, எனக்கு பதிலாக என்னுடைய தூதர் இந்த இடத்துல இருந்தால் நன்றாக இருக்கும், அவரை வந்து கொண்டாட போறதில்லை, ஒரு வார்த்தை சொல்லு, உன்னை இறக்கிறோங்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, என்னுடைய தூதருடைய பாதத்தில் ஒரு முள் தைப்பதை விட இந்த குபைபுடைய கழுத்தில் தூக்கு மேடை ஏறுவது எனக்கு சிறப்பானது என்று சொன்னார்கள். அப்ப அந்த அளவுக்கு அந்த சஹாபாக்கள் அந்த தூதரை நேசித்தார்கள். நாமும் அந்த தூதரை நேசிக்கும் போது நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவர்களோடு மறுமையில் எழுப்பப்படுவீர்கள். நாம் உண்மையிலே இந்த உலகத்துல இறை தூதரை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கிறோம்னா அவருடைய அந்த கருணையை, அவருடைய இரக்கத்தை, அவருடைய மற்ற உயிரினத்தை காட்டக்கூடிய பரிவை இந்த உலகத்தில் நாம் காட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு காட்டினால் எந்த தூதரை நாம் நேசிக்கிறோமோ அந்த தூதரோடு மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே எழுப்பப்படக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக என்று துவா செய்தவனாக, துவா செய்ய தூண்டியவனாக இன்றைய உரையை நிறைவு செய்கிறேன்.